சொல்லலாம், நான் அதை நம்புவேன். உங்களைப் போன்ற ஒரு பெண்ணுக்கு இருக்க உரிமை இல்லை. நீங்கள் என்ன சொன்னீர்கள்? நீங்கள் எப்போதாவது ஐந்து லட்சம் ரூபாய்களை பார்த்திருக்கிறீர்களா? சீக்கிரம் இங்கிருந்து வெளியேறுங்கள், இல்லையெனில் நான் உங்களை வெளியேற்றுவேன். அப்போது வங்கி மேலாளர் தனது கேபினிலிருந்து வெளியே எட்டி பார்த்து, யார் இவ்வளவு சத்தம் போடுகிறார்கள் என்று கேட்டார். ரோஷ்னி உடனடியாக, ஏதோ பிச்சைக்காரன் ஐயா, அவள் வெளியேறவில்லை என்று பதிலளித்தார். வங்கி மேலாளர் கோபத்துடன் வெளியே வந்து எந்த கேள்வியும் கேட்காமல் வயதான பெண்ணை கடுமையாக அறைந்தார். அறை மிகவும் கடினமாக இருந்ததால் அவள் தடுமாறி தரையில் விழுந்தாள். பின்னர் மேலாளர் பாதுகாப்பு காவலரை அழைத்தார். நீ என்ன செய்கிறாய்? அவளை வெளியே இழுத்துவிடு. அவள் எங்கிருந்து வருகிறாள் என்று யாருக்கு தெரியும்? இந்த மக்கள் ரோஷ்னியை வலுக்கட்டாயமாக வங்கியிலிருந்து வெளியே தள்ளிவிடுகிறார்கள். அங்கு நின்றிருந்த அனைத்து வாடிக்கையாளர்களும் ஊழியர்களும் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தனர். அந்த பெண் மாவட்ட நீதிபதி பூஜா சர்மாவின் தாய் என்பது யாருக்கும் தெரியாது. இந்த காட்சி முழுவதும் வங்கியின் சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியிருந்தது. வீட்டிற்கு வந்தவுடன் அந்த பெண் கண்ணீருடன் தனது மகள் டி எம் பூஜா சர்மாவை அழைத்து வங்கியில் தான் எப்படி அவமானப்படுத்தப்பட்டாள், எப்படி அவமானப்படுத்தப்பட்டாள், எப்படி வெளியே தள்ளப்பட்டாள் என்று எல்லாவற்றையும் கூறுகிறாள். இதை கேட்டு பூஜா மிகவும் அதிர்ச்சியடைந்தாள். அது அவளுக்கு நெருப்பு போலிருந்தது. அவள் கண்ணீருடன் தன் தாயிடம், அம்மா, நாளை நானே வருகிறேன், அதே வங்கியிலிருந்து பணம் எடுக்க உங்களுடன் வருவேன் என்று கூறுகிறாள். மறுநாள் காலை டி எம் பூஜா சர்மா ஒரு எளிய பருத்தி புடவையை அணிந்து தனது தாயுடன் வங்கிக்கு செல்ல தயாராகிறார். தாயும் மகனும் ஒருவரையொருவர் கட்டிப்பிடித்து கண்களில் கண்ணீர் பெருக்கெடுக்கிறார்கள். பூஜாவின் தாய் தனது மகளைப் பற்றி பெருமைப்படுகிறார். அவளை இவ்வளவு கஷ்டங்களுக்கு இடையே வளர்த்து இன்று இவ்வளவு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தாள். சரியாக காலை பதினோரு மணிக்கு தாயும் மகளும் வங்கிக்கு வெளியே வருகிறார்கள். வங்கி இன்னும் திறக்கப்படவில்லை. மணி பத்து ஆகிவிட்டது. பூஜாவும் சாந்திபக்கும் கதவுக்கு அருகில் காத்திருந்தனர். சில நிமிடங்கள் கழித்து வங்கி திறந்ததும் இருவரும் உள்ளே நுழைந்தனர். அவர்களின் உடை மிகவும் எளிமையாக இருந்ததால் வாடிக்கையாளர்களும் ஊழியர்களும் அவர்களை சாதாரண கிராம பெண்கள் என்று தவறாக நினைத்தனர். இது பூஜா சர்மாதான் என்று யாரும் நினைத்து பார்த்திருக்க முடியாது. மாவட்ட நீதிபதி மெதுவாக இரண்டு கவுண்டர்களையும் நோக்கி நகர்ந்தார். ரோஷ்னி அங்கே அமர்ந்திருந்தார். பூஜா பணிவுடன், மேடம், நாம் பணம் எடுக்க வேண்டும், அம்மாவின் மருந்துகளையும் வேறு சில முக்கியமான வேலைகளையும் வாங்க வேண்டும் என்றார். ரோஷ்னி இரு பெண்களையும் மேலிருந்து கீழாக பார்த்தாள். சேலை அணிந்த ஒரு வயதான பெண்ணும் எளிய உடை அணிந்த ஒரு இளம் பெண்ணும் எந்த கோணத்திலிருந்தும் பெரிய சந்தர்ப்பமாக தெரியவில்லை. அவள் கிண்டலாக, நீங்கள் தவறான வங்கிக்கு வந்திருக்கலாம், இந்த கிளை உயர்ரக வாடிக்கையாளர்களை கையாளுகிறது என்று சொன்னாள். பூஜா சர்மா புன்னகையுடன் பதிலளித்தார். ஒருமுறை சரிபார்த்துக் கொள்ளுங்கள் மேடம், இல்லையென்றால் நாங்கள் கிளம்புவோம். ரோஷ்னி தயக்கத்துடன் உரையை எடுத்து, கொஞ்சம் நேரமாகும், தயவு செய்து காத்திருக்கும் நாற்காலியில் உட்காருங்கள் என்றாள்.
பூஜா தன் அம்மாவின் கையை பிடித்துக்கொண்டு மூலையில் இருந்த ஒரு காலி நாற்காலியில் அமர்ந்தாள். அவள் அம்மாவுக்கு தண்ணீர் கொடுத்துவிட்டு அமைதியாக அமர்ந்தாள். வங்கியில் இருந்தவர்கள் அவர்களை முறைத்து பார்த்தார்கள். வழக்கமாக பணக்கா தொழிலதிபர்கள், அதிகாரிகள் மற்றும் செல்வாக்கு மிக்கவர்கள் விலையுயர்ந்த கார்கள் மற்றும் பளிச்சிடும் ஆடைகளை அணிந்து இங்கு வந்தார்கள். அவளுடைய அம்மாவும் அப்பாவும் எளிமையாக உடைகளில் இருப்பது விசித்திரமாக தோன்றியது. எல்லா இடங்களிலும் கிசுகிசுக்கள் எழுந்தன. நீங்கள் எந்த கிராமத்தைச் சேர்ந்தவர்? நீங்கள் ஓய்வூதியம் தேடுகிறீர்கள். அவர்களுக்கு இங்கே கணக்கு இருக்க முடியாது. பூஜா எல்லாவற்றையும் கேட்டாள். ஆனால் அமைதியாக இருந்தாள். அவளுடைய அம்மா கொஞ்சம் சங்கடமாக இருந்தாள். ஆனால் அவளுடைய மகளின் அமைதியைக் கண்டு அவர் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டாள். சிறிது நேரத்திற்குப் பிறகு பூஜா ரோஷ்னியிடம், நீங்கள் பிஸியாக இருந்தால் தயவு செய்து என்னை மேலாளருக்கு அறிமுகப்படுத்துங்கள் என்றாள். எனக்கு முக்கியமான ஒன்று சொல்ல வேண்டும். ரோஷ்னி வெறித்தனமாக தொலைபேசியை எடுத்து மேலாளரின் அறைக்கு அழைத்தாள். ஐயா, ஒரு பெண்மணி இருக்கிறார். உங்களை சந்திக்க விரும்புவதாக சொல்கிறார். நான் அவளை அனுப்பட்டுமா? மேலாளர் கண்ணாடி வழியாக எட்டி பார்த்தார். ஒரு எளிய பெண் தன் தாயுடன் அமர்ந்திருந்தாள். அவள் ஒரு அதிகாரியைப் போல தெரியவில்லை. அவள் குளிர்ச்சியாக, எனக்கு பயனற்றவர்களுக்கு நேரமில்லை, அவர்களை உட்கார சொல்லுங்கள் என்று சொன்னாள். ரோஷ்னி, ஐயா, தயவு செய்து காத்திருக்கும் நாற்காலியில் உட்காருங்கள். சிறிது நேரத்தில் நான் சுதந்திரமாகி விடுவேன் என்றாள். பூஜா எதுவும் பேசவில்லை. அவள் அமைதியாக அங்கேயே அமர்ந்தாள். தன் தாயின் கையை பிடித்துக் கொண்டாள். ஒரு சந்தர்ப்பத்தின் கண்ணியத்துடனும் ஒரு மகளின் பொறுமையுடனும் பூஜா சர்மா இதுவரை அமைதியாகவும் அமைதியாகவும் இருந்தாள். ஆனால் தன் தாயின் அமைதியின்மையையும் கிசுகிசுக்களையும் பார்த்து அவள் தன் தாயின் கையை மெதுவாக அழுத்தி, அம்மா, இந்த மக்களுக்கு கவலை இல்லை போல இருக்கிறது. இப்போது நான் அவளிடம் பேச வேண்டும் என்றாள். அவள் மெதுவாக எழுந்து தன் சேலையின் பல்லுவை சரி செய்து நேராக மேலாளரின் அறைக்குச் சென்றாள். கண்ணாடியின் பின்னாலிருந்து அவர்களை பார்த்து கொண்டிருந்த மேலாளர் பதற்றமடைந்தார். அவர் வேகமாக வெளியே வந்து பூஜாவின் பாதையை தடுத்தார். ஆமாம், சொல்லுங்கள், என்ன விஷயம் என்றார். பூஜா அதே கவரை நீட்டினார். நான் பணம் எடுக்க வேண்டும். என் அம்மாவின் மருந்து வாங்க வேண்டும். இன்னும் பல வேலைகள் உள்ளன. காசோலை இங்கே, நீங்கள் அதை சரிபார்க்கலாம். மேலாளர் கவரை எடுக்காமல் குளிர்ச்சியாக பதிலளித்தார். கணக்கில் பணம் இல்லாதபோது எப்படி ஒரு பரிவர்த்தனை நடக்கும்? உங்கள் கணக்கில் பணம் வைத்திருக்க உங்களிடம் வழி இல்லை. நீங்கள் அதை எடுக்க இங்கே இருக்கிறீர்கள். பூஜா அமைதியான தொனியில் தொடர்ந்தாள். நீங்கள் அதை ஒருமுறை சரிபார்த்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். அப்படி ஊகங்களை செய்வது சரியல்ல. மேலாளர் இப்போது வெடிச்சு சிரித்தார். அண்ணா, எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு. யாரோட முகத்தை பார்த்தா என்ன இருக்குன்னு எனக்கு புரியும். உங்கள மாதிரி ஆட்கள் தினமும் வராங்க. உங்க கணக்குல ஏதாவது இருக்கும். நான் அப்படி நினைக்கல. அதிகமா கலவரம் பண்ணாதீங்க. பாருங்க, எல்லாரும் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. சூழ்நிலை மோசமாயிடுச்சு. இப்போ நீங்க கிளம்பி போனா நல்லா இருக்கும். பூஜா முகம் இன்னும் மயங்கி போச்சு. ஆனா அவ கண்களில் ஒரு வித்தியாசமான பிரகாசம். அந்த அமைதிக்கு பதிலாக ஒரு உறுதி இருந்துச்சு. ஒரு வார்த்தை கூட பேசாம கவரை மேசை மேல வச்சுட்டு, சரி, நான் கிளம்புறேன். ஆனா எனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கு. இந்த கவரில் இருக்கிற தகவலை படிங்க. அது உனக்கு பிரயோஜனமாயிருக்கலாம் என்றாள். அதனால அம்மா ஒரு கையை பிடிச்சிட்டு கதவை நோக்கி நடந்தாள். ஆனா வாயிலை அடைந்ததும் திரும்பி அவளை ஆழமாக பார்த்து, மகனே, இந்த நடத்தையின் விளைவுகளை நீ அனுபவிப்பா. காலம்தான் உனக்கு பதில் சொல்லும் என்றாள். வங்கி முழுவதும் ஒரு கணம் அமைதியாகிவிட்டது. சத்தமோ கோபமோ இல்லை. கண்ணியத்தால் மூடப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அது புயலைக் காட்டிலும் குறைவானதல்ல. மேலாளர் ஒரு கணம் நின்று, வயதான காலத்தில் மக்கள் எதையும் சொல்வார்கள், அது அப்படியே இருக்கட்டும் என்று முணுமுணுத்தார். அவர் தனது இருக்கையில் மீண்டும் அமர்ந்தார். அதே உரை இன்னும் அவருக்கு முன்னால் உள்ள மேஜையில் காணாமலும் படிக்கப்படாமலும் கிடந்தது. அந்த உரைக்குள் அவரது உலகத்தையே தலைகீழாக மாற்றும் உண்மை இருக்கிறது என்பது அவருக்கு தெரியாது. மறுநாள் வங்கி அதன் வழக்கத்தை மீண்டும் தொடங்குகிறது. எழுத்தர் தனது வேலையை செய்கிறார், காசாளர் தனது கணக்கீடுகளை செய்கிறார், மேலாளர் தனது பழைய வழிகளுக்கு திரும்புகிறார். ஆனால் இந்த முறை ஒரு வித்தியாசம் உள்ளது. முந்தைய நாள் எல்லா வகையான அவமானங்களுக்குமான அதே வயதான பெண் மீண்டும் அதே வங்கிக்குள் நுழைகிறாள். ஆனால் அவள் தனியாக இல்லை. அவளுடன் ஒரு துணிச்சலான அதிகாரி ஒரு பிரகாசமான உடையை அணிந்து ஒரு பளபளப்பான பிரீஃப்கேஸை ஏந்தியபடி வருகிறார். அவர்கள் உள்ளே நுழையும்போது முழு வங்கியின் பார்வையும் மாறுகிறது. ஒரு பார்வை கூட இல்லாமல் அந்த பெண் நேராக மேலாளரின் அறைக்குச் செல்கிறாள். மேலாளர் முதலில் அவளை அடையாளம் காணவில்லை. ஆனால் அவள் நெருங்கும்போது அவளுடைய முகம் தெளிவாகிறது. அவள் மெதுவாக எழுந்து தன் சேலையின் பல்லுவை சரி செய்து நேராக மேலாளரின் அறைக்குச் சென்றாள். கண்ணாடியின் பின்னாலிருந்து அவர்களை பார்த்து கொண்டிருந்த மேலாளர் பதற்றமடைந்தார். அவர் வேகமாக வெளியே வந்து பூஜாவின் பாதையை தடுத்தார். ஆமாம், சொல்லுங்கள், என்ன விஷயம் என்றார். பூஜா அதே கவரை நீட்டினார். நான் பணம் எடுக்க வேண்டும், என் அம்மாவின் மருந்து வாங்க வேண்டும், இன்னும் பல வேலைகள் உள்ளன. காசோலை இங்கே, நீங்கள் அதை சரிபார்க்கலாம். மேலாளர் கவரை எடுக்காமல் குளிர்ச்சியாக பதிலளித்தார். கவரை எடுக்காமல் குளிர்ச்சியாக பதிலளித்தார். கணக்கில் பணம் இல்லாதபோது எப்படி ஒரு பரிவர்த்தனை நடக்கும்? உங்கள் கணக்கில் பணம் வைத்திருக்க உங்களிடம் வழி இல்லை. நீங்கள் அதை எடுக்க இங்கே இருக்கிறீர்கள். பூஜா அமைதியான தொனியில் தொடர்ந்தார். நீங்கள் அதை ஒருமுறை சரிபார்த்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். அப்படி ஊகங்களை செய்வது சரியல்ல. மேலாளர் இப்போது வெடித்துச் சிரித்தார். அண்ணா, எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு. யாரோட முகத்தை பார்த்தா என்ன இருக்குன்னு எனக்கு புரியும். உங்கள மாதிரி ஆட்கள் தினமும் வராங்க. உங்க கணக்குல ஏதாவது இருக்கும். நான் அப்படி நினைக்கல. அதிகமா கலவரம் பண்ணாதீங்க. பாருங்க, எல்லாரும் உங்கள பார்த்துட்டு இருக்காங்க. சூழ்நிலை மோசமாயிடுச்சு. இப்போ நீங்க கிளம்பி போனா நல்லா இருக்கும். பூஜா முகம் இன்னும் மயங்கி போச்சு. ஆனா அவ கண்களில் ஒரு வித்தியாசமான பிரகாசம். அந்த அமைதிக்கு பதிலாக ஒரு உறுதி இருந்துச்சு. ஒரு வார்த்தை கூட பேசாம கவரை மேசை மேல வச்சுட்டு, சரி, நான் கிளம்புறேன். ஆனா எனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கு. இந்த கவரில் இருக்கிற தகவலை படிங்க. அது உனக்கு பிரயோஜனமா இருக்கலாம் என்றாள்.
அதனால அம்மாவோட கைய பிடிச்சிட்டு கதவை நோக்கி நடந்தாள். ஆனா வாயிலை அடைந்ததும் திரும்பி அவளை ஆழமாக பார்த்து, மகனே, இந்த நடத்தையின் விளைவுகளை நீ அனுபவிப்பா. காலம்தான் உனக்கு பதில் சொல்லும் என்றாள். வங்கி முழுவதும் ஒரு கணம் அமைதியாகிவிட்டது. சத்தமோ கோபமோ இல்லை. கண்ணியத்தால் மூடப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அது புயலை காட்டிலும் குறைவானதல்ல. மேலாளர் ஒரு கணம் நின்று, வயதான காலத்தில் மக்கள் எதையும் சொல்வார்கள், அது அப்படியே இருக்கட்டும் என்று முணுமுணுத்தார். அவர் தனது இருக்கையில் மீண்டும் அமர்ந்தார். அதே உரை இன்னும் அவருக்கு முன்னால் உள்ள மேஜையில் காணாமலும் படிக்கப்படாமலும் கிடந்தது. அந்த உரைக்குள் அவரது உலகத்தையே தலைகீழாக மாற்றும் உண்மை இருக்கிறது என்பது அவருக்கு தெரியாது. மறுநாள் வங்கி அதன் வழக்கத்தை மீண்டும் தொடங்குகிறது. எழு.